சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் என்ன வித்தியாசம்? வெள்ளையர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறிய நாள் தான் 1947 ஆகஸ்ட் 15. இன்றைய தினத்தை தான் சுதந்திர தினமாக கொண்டாடுகின்றோம். அதுக்கு அப்புறம் கூட பிரிட்டிஷ் அரசு சார்பில் நியமிக்கப்பட்ட கவர்னர் ஜெனரல் தான் தலைவராக இருந்தார். இதுக்கு அப்புறம் மன்னர் ஆட்சியே அல்லது வேறு ஒருவருக்கு அடிமை ஆகிடக்கூடாதுன்னு குடிமக்களின் ஆட்சியே மலரணும், குடியரசு இருக்கணும்னு இந்தியாவிற்கே சட்டத்திட்டங்களை வகுத்து இந்திய அரசியல் அமைப்புகளை உருவாக்கி அது அமுல்படுத்தப்பட்டு மக்கள் ஆட்சியே மலர்ந்த நாள் தான் 1950 ஜனவரி 26. இந்நாளை தான் குடியரசு தினமாக கொண்டாடுகின்றோம். இதுதான் சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் உள்ள வித்தியாசம். இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்த நாள் 1947 ஆகஸ்ட் 15. கொடி ஏற்றிய நாள், அதாவது இந்திய குடியரசு தினம் 1950 ஜனவரி 26. அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சது சொல்லியிருக்கேன். சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய், சி யூ. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.